பாரத தேசத்தில் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள திலக் நம் படைகள் நான்கு காவலையும் ஒரே நேரத்தில் உடைத்து உள்ளே செல்லாதிருந்தால் நம்மால் முன்னேற முடியாது என்று என் கருத்தும் இதேதான் பிரபு மன்னர் விபீஷ்ணரே இந்த குறிப்புகளுக்காக உங்களுக்கும் உங்கள் ஒற்றர்களான அமைச்சர்களுக்கும் என் நன்றி எமது கட்டளை நாளை சூரியன் உதித்ததும் வாலிமைந்த நங்கதன் தனது சேனைகளுடன் தெற்கு கோட்டையை உடைத்து மகா பார்ஷுவனையும் மகோதரனையும் கொல்லட்டும் வாயுமைந்தன் ஹனுமான் மேற்கு கோட்டையை உடைத்து தனது சேனையுடன் புகுந்து இந்திரஜித்துடன் மோதட்டும் இலங்கையின் கிழக்கு வாசலில் வானர வீரன் நீலன் ராவணம் ஐந்தன் அடிக்கிறார் அரணின் வடக்கு வாசல் புகுந்து அந்த பிரம்மா தந்த வரத்தால் சக்தி பெற்ற கர்வத்துடன் மகர்ஷிகளையும் மகாத்மாக்களையும் பாடுபடுத்திய ராவணன் காத்திருக்கிறான் அங்கே லக்ஷ்மணனுடன் இணைந்து போகிறேன் நான் ஏனெனில் அந்த ராட்சசராஜனின் வதம் முடிய வேண்டியது என்னுடைய கையால் தான் மன்னா சுக்வா ஜவா மன்னா விபீஷணா இருங்கள் அங்கு இருந்தவாறே நிகழ்வுகளையும் கண்காணியுங்கள் அதோடு அங்கு இன்னொரு விசேஷ சேனையும் இருக்கும் போரில் களைத்து வரும் சேனைகளுக்கு தக்க முறையில் உதவிகள் செய்வதற்கு சேனையின் நான்கில் ஒரு பகுதி அஸ்திர சஸ்திரங்களுடன் ஆயத்த நிலையில் விழிப்புடன் நிற்கும் யுத்தத்தில் களைத்து வரும் வீரர்களுக்கு மாற்றாக நின்று களத்தில் இறங்குவதற்கு அந்த லக்ஷ்மணனின் கட்டுப்பாட்டின் கீழ் செயல்படும் நினைவிருக்கட்டும் நமது இந்த போர் மாயாவிராட்சசர்களுடன் நடக்கிறது ஆகையால் இந்த போரில் நான் லக்ஷ்மணன் விபீஷணன் அவரின் நான்கு அமைச்சர்கள் இந்த மானிட ரூபத்திலேயே இருப்போம் இங்கிருக்கும் வானரர்கள் மானிட ரூபம் ஏற்காதீர்கள் உங்கள் ரூபமே அடையாளமாக இருக்கும் இந்த யுத்தத்தில் எதிரி நம்மில் புகாமல் இருக்க இது ஏற்றது லக்ஷ்மணா அண்ணா மன்னா சுக்ரீவா பிரபு அனுமான் நீங்கள் எல்லாம் உங்கள் பாசறைக்கு சென்று என் ஆணைகளுக்கு தகுந்தபடி ஏற்பாடுகளை செய்யுங்கள் சூரியன் உதிக்கும் நேரம் நமது சேனைகள் இடத்திலே அணி அணியாக நிற்கட்டும் உங்கள் ஆணை பிரபு அணிகளும் போர்க்களத்தில் வலிமை காட்டும் காலிது வலிமை காட்டும் தாளிது நாளிது ரகுராமாதம் யுத்த பூமியில் பதியும் புங்கிய நாளிது மண் புனிகம் பெறுகின்ற நாளிது அணிகள் எல்லாம் அவைகள் இருக்க வேண்டிய இடத்திலே ஆயத்தமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன நமது அணி தலைவர்கள் தளபதிகள் குறிப்பிட்ட இடங்களிலே பொறுப்போடு நின்று கொண்டு தமது ஆணைக்காக காத்திருக்கிறார்கள் தம்முடைய ஆணை கிடைத்தவுடன் ஆக்கிரமிப்பு தொடங்கப்படும் இனி தாம் ஆணையிட வேண்டியது யார் முதலில் தாக்குவதென்று மன்னா என் மனதிற்குள்ளே ஒரு கேள்வி ஆக்கிரமிப்பதற்கு முன்னால் ராவணனுக்கு இறுதி வாய்ப்பு தர வேண்டும் நம் பக்கத்திலிருந்து ஒரு வீரனை அனுப்பி எழில்மிக்க இலங்கை அறியாமல் இருக்க ராவணன் சீதையை மரியாதையோடு திருப்பி அனுப்பி என்னை சரணமடைந்தால் மன்னிப்பேன் என்று சொல்ல வேண்டும் மன்னிக்கலாமா அண்ணா கொடிய பாவி ஜெகதம்பிகை போன்ற சீதா மாதாவை கடத்தியவனை தெய்வமான உங்களை ஏமாற்றியவனை நமது தந்தைக்கு இணையான பாசுமிக்க ஜடாயுவை கருணையின்றி கொன்றவனை தப்பு உங்களை புண்படுத்தியவனை மன்னிப்பதா அப்படி நீங்கள் அவனை மன்னிப்பதை லக்ஷ்மணா சொல்கின்றன திறமையுள்ளவன் மன்னிப்பதால் தாழ்ந்து விடமாட்டான் என்று கருணைதான் வீரனுக்கு அழகு தேவகுரு பிரகஸ்பதியே ராஜநீதியை கற்றுக் கொடுக்கையில் சொன்னார் நீதி நெறியின்படி நடக்கையில் நெறிகட்ட ஒரு பாவிக்கு தண்டனை கொடுக்கும் நேரத்தில் தண்டனைக்குரியவனின் நிரபராதி மக்களை அழிக்கும் அளவிற்கு நிலைமை உருவாகும் போது ஒரு வீரமுள்ளவன் குற்றவாளியை மன்னித்து விடுவது தப்பே இல்லை என்று சொன்னார் அது குற்றவாளிக்கு தன் தப்புக்கு பரிகாரம் தேடிக் கொள்ள வழி தரும் இதே ராஜ தர்மங்கள் இதே நீதிகள் பிரபு நல்லதொரு பாடம் மனிதனை தெய்வநிலைக்கு உயர்த்துகின்ற பாடம் என் பிரச்சனை இதுதான் தூது அங்கு யாரை அனுப்புவது அங்கு அனுப்பும் தூதன் துடிப்புள்ளவனாக தெளிவுள்ளவனாக தீரமுள்ளவனாக இருக்க வேண்டும் ஏனெனில் அங்குள்ள எதிரி அத்தனையும் உள்ளவன் என்பதால் அண்ணா நாம் நம் அனுமானை அனுப்பினால் நல்லது கூடாது ஏன் எதிரி நினைத்துக் கொள்வான் அனைத்து சேனையிலும் அனுமான் தான் வீரன் என்று அதுதான் அனுப்புகிறோம் என்று பிரபு என் கருத்து இளவரசன் அங்கதன் இதற்கு ஏற்றவன் இந்த ஏற்பாடுகள் ஏற்கக்கூடியது அங்கதன் வலிமை மிக்கவன் திறமை உள்ளவன் எதிரியுடன் பேசுவது எப்படி என்று அறிந்தவன் ஆகையால் அவன்தான் இதற்கு தக்கவன் தகுந்தவன் அங்கதா நீ ஒரு இளவரசன் தூது போவதை ஏற்கிறாயா பிரபு எத்தனையோ மேதைகள் வீரர்கள் வீரர்கள் இருக்க நான் தகுந்தவன் என்று கருதினால் தூது நான் பெரும் தாம் எனக்கு ஆணையிடுங்கள் அன்பு கடலே தூது போவது பொறுப்புள்ள பணி அங்கதா எதிரியின் சபைக்கு போய் உன் பிரபு தரும் செய்தியை சொல்வது எதிரியை பேச்சால் இசைவிப்பது உன் பிரபுவின் ஆற்றலை நல்ல முறையில் எடுத்துச் சொல்வது உன் பிரபுவின் கௌரவத்தையும் காத்து உன்னையும் காத்துக்கொண்டு பணியை முடிக்க வேண்டும் இவையெல்லாம் தூதருக்குரிய முக்கிய இலக்கணங்களா பிரபு என் பொறுப்புணர்ந்து கௌரவத்தை காத்து வீரம் விவேகம் பொறுமை பொங்கி எழுதல் எத்தனையும் பயன்படுத்துவேன் பிரபு இப்போது எந்த நோக்கத்துடன் செல்கிறாயோ அதை முறையோடு முடித்து வா ராவணன் தக்க முறையில் சீதையை திருப்பி அனுப்ப வேண்டும் இலங்கை மண்ணில் ரத்த ஆறு ஓடாமல் இருக்க விரும்பினால் இதுவே நடக்க வேண்டும் இப்போது எமது சார்பில் தோதனாக செல்கிறாய் வாலிக்குமாரா ராமனின் வாழ்த்துடன் ஓகின் ராவணன் சபை நோக்கி அங்கதன் உள்ளவன் இது வாழ்த்துங்கள் பிரபு செல்லும் பணி முடித்து தங்கள் திருவடியை வணங்குவேன் தூதனுக்கு இன்னொரு கடமையும் இருக்கிறது வாலிமைந்தா எதிரியின் முன்னால் நமது சேனையின் சக்தி அது பெற்ற ஆக்கமும் ஊக்கமும் பற்றிய செய்தி அழகு பெறச் சொல்லி எதிரியின் நெஞ்சுக்குள்ளே கலக்கத்தை உண்டாக்கு எந்த நம்பிக்கையோடு அங்கே என்னை அனுப்புகிறீர்களோ அதை நான் முழுமையாக நிறைவேற்றுவேன் என்னை வாழ்த்தி அனுப்புங்கள் பிரபு செல்வாய் வென்று வருவாய் எனக்கு அணைத்தாருங்கள் மன்னா பணி முடித்து வா சீரோடு வருக யார் நீ எந்த என் தலைவர் ஸ்ரீராம பிரபுவின் தூதன் வருகையின் நோக்கம் இலங்கை அரசர் ராமணனுக்கு என் தலைவர் ஸ்ரீராமன் தந்த செய்தியை சொல்ல அங்கே எங்கள் சேனாதிபதியின் ஆணையை பெற்று வந்து சொல்கிறேன் வரும் வரையில் இங்கேயே நிற்பேன் யாரே எதிரியின் தூதன் வந்திருக்கிறார் எதிரியின் தூதனாம் சேலை தலைவருடன் சொல் எதிரியின் தூதனாம் சேனை தலைவரிடம் தெரிவிக்க சொல் எதிரியின் தூதனாம் சேனை தலைவரிடம் தெரிவிக்க சொல் எதிரியின் தூதனாம் சேனை தலைவரிடம் சொல்